அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஆம் தேவ ஜனமே, உனக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து சபிக்கிறார். என்ன சபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், தேவனாகிய கர்த்தர் மரியாளை தெரிந்து கொண்டார். மரியாளுடைய வித்து என்னவாக இருந்தது? பரிசுத்த ஆவியானவராய் இருந்தார். இதைத்தான் நாம் லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 35வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்றான். ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் வாக்கு பண்ணுகிறார் மரியாளோடு, இதோ உன்மேல் பரிசுத்த ஆவியானவர் நிழலிடுவார் என்று சொல்லி, பரிசுத்த ஆவியானவருடைய பலம், உன்னதமானவருடைய பலம் அவள் மேல் நிழலிட்டு அவள் இதோ பரிசுத்த ஆவியினால் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் இதை கேலியும் கிண்டலுமாக உலகம் அறியாதபடியினாலே பேசலாம். ஆம் தேவ ஜனமே, ஆனால் நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாகி இருக்கிற நாம் இதை குறித்து தவறாக பேசக்கூடாது என்று சத்தியம் சொல்லுகிறதா இருக்கிறது. உனக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இதோ நான் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லி வருகிற அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்துவானவர் இதோ மரியாளுடைய வயிற்றிலே பிறந்து எந்த பெண்ணின் நிமித்தமாக பாவம் ஏற்பட்டதோ அதே பெண்ணின் நிமித்தமாக ஆசீர்வாதத்தை இதோ கொண்டு வரும்படியாக கர்த்தர் மரியாளை தெரிந்து கொள்ளுகிறார். இதோ அவள் கர்ப்பம் தரித்து இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிறார். இயேசு கிறிஸ்து இதோ நமக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டு இரத்தத்தை சிந்தி இதோ நம்மை ரட்சித்து இந்த உலகத்தின் சகல பாவங்களையும் தீர்த்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். சர்ப்பம் வஞ்சித்து நம்மேல் மரணத்தை ஊற்றின பொழுது கர்த்தர் மரணத்தை ஜெயமாக விழுங்கி நம்மை ரட்சித்திருக்கிறார். நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார் தேவஜனமே. ஆம், அவளுடைய வித்து பரிசுத்த ஆவியானவருடைய வித்து, மரியாளுடைய வித்து பரிசுத்த ஆவியானவருடைய வித்தாய் இருக்கிறது. காற்று எத்திசையிலிருந்து உண்டாகிறது என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் காற்று எப்படி இருக்கிறது என்று உருவம் நமக்கு தெரியாது. ஆனால் காற்றை நாம் சுவாசிக்கிறோம். காற்று நமக்கு அவசியமாய் இருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. அதுபோலதான் பரிசுத்த ஆவியானவர் இதோ அவருடைய வல்லமைகளை குறித்து நமக்கு தெரியாது தேவ ஜனமே. எனவே தான் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் அவள் மேல் வந்து உன்னதமானவருடைய பலத்தினாலே அவள் ஒரு குமாரனை பெற்றெடுப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, இந்த புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து மூலமாக நிறைவேறுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் பிசாசின் வல்லமைகளை ஒழிக்கிறவராய், அழித்து போடுகிறவராய், சகல கிரியைகளை மாற்றி போடுகிறவராய், நம்மை ரட்சித்திருக்கிறவராய், மரியாளின் வயிற்றிலே பிறந்து இதோ மனிதனாக வாழ்ந்து 100% மனிதனாகவும் 100% தேவனாகவும் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்து நமக்காக ரத்தம் சிந்தி நமக்கு நித்திய ஜீவனை சுதந்திரமாக கொடுத்திருக்கிறார். பிசாசு நம்மேல் கொண்டு வந்த சாபத்தை அவர் ஆசீர்வாதமாக மாற்றி இருக்கிறார். பிசாசு நம் தலையிலே எழுதின தலையெழுத்தை நமக்கு மாற்றி கர்த்தராகிய தேவன் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த சந்தோஷத்தோடு இந்த பண்டிகை காலத்திலே நாம் இருப்போம். சந்தேகப்படாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுகிற காலமாய் இருக்கிறது. இந்த வேதம் அதற்கு சாட்சியாய் இருக்கிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் நிச்சயமாய் ஒழிந்து போகாது தேவஜனமே. எனவே சந்தேகப்படாமல் கர்த்தராகிய தேவனை விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவருடைய அப்பா அசைவாடுதலோடு உன்னதமான உம்முடைய பலத்தோடு ஆண்டவரே பெற்றெடுத்த அப்பா கிறிஸ்துவை போல நாங்களும் ராஜா வார்த்தையினாலே ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலே ராஜா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவியினாலே இந்த உலகத்தை ஜெயித்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.